சீனியரை வாங்க மூணு சக்தி இப்ப முதலான முன்னாடி கொஞ்சம் இழுத்து வைங்க. சொக்கலிங்கம் ராமகோனார் நினைவாக சக்தி மாட முன்னாடி இழுத்து இன்னும் இழுத்து வை, சும்மா இங்க ரெண்டாம் மாடு இழுத்து வைங்க சீனியர். இப்போ மாட முன்னாடி இழுத்து அது குதிரை பந்தயம் இருக்கு, பரிசளிப்பு இருக்கு. இப்ப ரெண்டாம் மாடு முன்னாடி இழுத்து வைப்போம். எப்ப மாப்பிள அது என்ன தாண்டா கிளம்பு முன்னாடி இழுத்து வைடா.
முதலாவதாக சொக்கலிங்கம் புதூர் ராமகோனார் நினைவாக சக்தி. இரண்டாவதாக K Pudupatti KKP Sembulingam Karayathupatti LMS group Chinnaiya. மூன்றாவதாக பொய்கை ஸ்ரீ முத்து கருப்பர். அவன் அந்த ஆடு பச்சைக்குடிய கரெக்டா காட்டுறாங்க. முதமாடு சொக்கலிங்கம் முதல் ராமக்கோடார் நினைவாக சக்தி. ஐயா நின்று போக. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். மூன்றாவதாக K Pudupatti KKP Sembulingam Karayathupatti LMS group Chinnaiya. நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். யாரு போயிடாதீ. அடுத்து குருத 15 குதிரை.
ஆமா, யாரும் போயிடக்கூடாது. 15 குதிரை இருக்கு. அடுத்து சொக்கலிங்கமுதூர் முதமாடு சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யவையரா சொக்கலிங்கமுதூரா? எங்கே பார்ப்போம். தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். போட்டு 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 கொஞ்சம் வண்டி வளைவுல முன்னாடி போயிரு. மீன் வண்டி என்ன போ வளைவுல சென்றுல கட்ட.
நீ அந்த வாரத்துக்கு போங்க. இப்போ சரி எடுத்துகிட்டு போயிருங்க.
மொதமாடு புதுக்கோட்டைமாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு.
இருங்க. ஹலோ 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 அண்ணா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஆ அப்படியே நிப்பாடிங்க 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 நிப்பாடிங்கண்ணே.
இரண்டாவதாக சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Kadayathupatti LMS அவர்களுடைய மாடு.
ஆ இப்போ எடுத்துக்க, ஏற்றிங்க ஏற்றி நிப்பாடுங்க. அப்படிதான். இந்த அந்த அந்த போட்டு போங்க, இந்த போட்டு போனேன், இந்த போட்டு போனேன். ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஏன்னா அப்போ தான் எல்லா மாடும் தெரியும்.
ராமக்கோனார் நினைவாக சக்தி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி
இருக்கு இருக்கு. இதை இந்த மாட்டை விட்டுருங்க, இந்த மாட்டை விட்டுருங்க, இந்த மாட்டை விட்டுருங்க. ஆ ஆ ஓகே ஓகேப்பா. அப்போ போய் ஏற ஏற ஏறிக்கலாம் இருங்க. ஆ போங்க, இப்போ போங்க. உங்கள் மாடா?
அந்த
என்ன கருப்பா? கருப்பு வெள்ளையா? சரி சரி சரி. அவர் நல்லா ஓட்டுவார். அங்குசாமி தானே? அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே முன்னாடி போங்க. இல்லை இல்லை இருங்க, இதை போட்டு இருங்க. ஆ போட்டோம் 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 போட்டோம். அப்படியே போங்க, அப்படியே போங்க, போயிருங்க போயிருங்க, அப்படியே போயிருங்க போயிருங்க, அப்படியே போயிருங்க, போங்க. ஆ அப்படியே ஸ்லோ பண்ணிங்க. அப்பதான் டிஃப்ரெண்ட் காட்ட முடியும். அப்படியே இருங்க. ம் பொறுமையாக போகிறத விட அங்கே பார்த்து பார்த்து போகணும். இப்போ போங்க, பொங்க மாட்டை வாங்க, அங்கே போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க. ஆ அப்பதான் எல்லா மாடும் தெரியும். ஆ உங்கள் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த எல்லா மாடும் தெரியுற மாதிரினா அது மாதிரி பொசிஷனில் ஓட்டிக்கணும், அவ்வளோதான்.
இருங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அப்படியே போட்டவங்க எடுங்க.
மாடு மாறிடுச்சுண்ணே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க. அவசரப்படாம
மேலே மாடு
பார்த்து போங்க.
அப்படியே போனால் மொதல் மாதிரி
அப்படியே போயிட்டே இருங்க. ஒரு மாடா மாறி மாறி போயிட்டே இருங்க. அப்படியே போட்டேங்க. போயிருங்க, அப்படியே போயிருங்க. போக கிடைச்சா போயிருங்க. இருங்க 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 இருங்க. ஏறாது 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 ஏறாது. கேப்பு கிடைச்சா ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க ஏறுங்க. ஓகே, ஸ்லோ. எல்லா மாடும் ஒன்று சேர்ந்துச்சு. வாங்க, அதை பிடிக்கணும். அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. ரொம்ப போங்க, அப்படியே ஸ்லோ பண்ணி போங்க.
மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல்
அதுக்கு முன்னாடி மாடு போதா? சரி போ, நம்ம ஒரு பார்த்துக்கலாம். சரி சரி பார்த்துக்கலாம். Slow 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 Appu, slow Appu. அந்த மாடு ஏறிடுச்சு.
மாடு விரசு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடி வந்துருச்சா? அப்பு கொடி வந்துருச்சா? கொடி வந்துருச்சுன்னா போயிருங்க. அப்பு வேகமா போயிருங்க. அந்த மாடு வந்து திரும்புறதுக்குள்ள போயிருங்க. கொடிக்கு போயிருக்குமே அந்த மாடு. அதுக்கு தான் சொன்னேன் வேகமா போங்கன்னு. கொடி திரும்பி மாடு திரும்பி வந்துடும். Okay, slow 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 slow. வாங்க. மாடு கிட்டே வந்துருச்சா? இல்ல இல்ல.
போங்க போங்க, அப்படியே போங்க, ஓரத்துல போங்க. நீங்க போங்க. அப்படியே நிப்பாடுங்க, அப்படியே நிப்பாடுங்க, அப்படியே நிப்பாடுங்க, அப்படியே நிப்பாடுங்க.
உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
அப்படியே
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தற்போது கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த நாரமி பூசாரி கவுண்டம்பட்டி பங்களா மணி. லாரி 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 மோகனே லாரினே ஒரு ஆள் தான் நான் இருக்கிறேன், எக்ஸ்ட்ரா தான் வர்றது. நான்காவதாக காடத்திவையில் தமிழ் நாச்சியார் பெத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி அம்மன். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி. முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்
ஓகே, அடுத்த மாடு போங்க.
மலேசியா மணி. நான்காவதாக காடத்திவையில் தமிழ் நாச்சியார் பெத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி அம்மன். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். ஆறாவதாக சில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். பைக் முன்னாடி வாங்கயா. தனியா போயிருச்சு. பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அவர்களுடைய மாடு. ரெண்டு பைக் கமிட்டி ரெண்டு பேருமே அப்படி பின்னாடி போங்களே, நம்ம பின்னாடி பைக்கை கண்ட்ரோல் பண்ணி வாங்க. தற்பொழுது இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் மலேசியா ரெஸ்டாரண்ட் நாசி கண்ட பாருக் அவர்கள்.
Slow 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 slow.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த நாரமி பூசாரி கவுண்டம்பட்டி பங்களா மணி. நான்காவதாக காடத்திவையில் தமிழ் நாச்சியார் பேத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி அம்மன்.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோனார். முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் மாடு தனியா போயிருச்சு. நாட்டாணி சூர்யாவும் வீரராகபுரம் கரணு ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் SRM Nabiya Banu Karanikadu. போட்டி வருகின்ற ஜாரதி எட்டிச்சேரி மோகு.
போங்க போங்க, அப்படி போங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த நார்மி பூசாரி கவுண்டம்பட்டி பங்களா மணி போட்டு ஓட்டி வருகின்ற ஜாரதி அரவிந்தன் கூட்டி பிரபா. நான்காவதாக காடத்திவையில் தமிழ் நாச்சியார் பெத்தாச்சி குடியிருப்பு ராக்காச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற ஜாரதி வெங்களூர் ஆசை நாயகன் அங்குச்சாமி. லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, கவனம். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்பு கோனார். முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து.
அந்த பண்ணி போ ஓரம் கட்டிடணும். அந்த இது இருக்குல்ல, அந்த இது காலேஜ் இருக்குல்ல, ஐடி, அவனுக்கு கீழே ஓரமாக நின்றுக்குங்க. இல்லைன்னா அங்கிட்டு கீழே இறங்க, கீழே அந்த ஓரத்தில் இங்கே வண்டி ஏற்றுற மாதிரி நிப்பாட்டிங்க.
அம்பரா ஆக்ஷன்ல இறங்கு. கார் போட்டு bus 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 car போட்டு வீடியோல தள்ளி வாப்பா.
Slow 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 slow.
முத மாடு பொய்கை வயல். டேய் உன்னைய தான் சொல்ற, பைக் நிப்பாட்டியா முன்னாடி வர்றியா என்ன சொல்ற?
வாடா அம்பி, டேய் வாடா, நீ ஸ்லோ பண்ணுங்க.
டேய் பைக் நிப்பாட்டியா என்ன சொல்ற? முதமாடு பொய்கை வயல், இரண்டாவதாக உறுதிக்கோட்டை, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம், நான்காவதாக விராமதி தையல் நாயகி அடைக்க போக்கோனா. முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் மாடு தனியா.
போட்டோம் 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 போட்டோம்.
அப்பா பைக் வாங்கியா முன்னாடி, பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டி இல்லைன்னா கார் போடுங்க. முதமாடு பொய்கை வயல் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு, மாடு தனியா போய் அவுத்தாச்சு. இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் காரணிக்காடு SRM Nabiya Banu.
Centre centre வாங்க, சென்டர் வாங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த நார்மி பூசாரி கவுண்டம்பட்டி பங்களா மணி அவர்களுடைய மாடு. நான்காவதாக விராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோணா.
போட்டோம் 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 போகட்டும் போகட்டும். எப்போதும் எங்கே விட்டா ஓட்டுவாங்க.
முதமாடு பொய்கை வயல், இரண்டாவதாக உறுதிக்கோட்டை, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம்.
போட்டோம் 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 போகட்டும் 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 போகட்டும். Okay, slow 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 slow.
மேல கம்ப மென்னில ஆனந்தன்
அந்த ஓரத்தில் போய் நிப்பாட்டிங்க.
குதிரைக்கு ஓட்ட வந்துருங்க.